நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
நிலத்தரகரின் பாதுகாவலர் VN Kannan அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்றது. இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் பில்டர் டெவலப்பர் நிலத்தரகர்களின் நலச்சங்கம் தென்சென்னை மே மாவட்டத்தின் தெற்கு தொகுதி உள்ளடக்கிய 136, 134 பெயர் பலகை ஏழை எளியோருக்கு சேலை வேட்டி வழங்கப்பட்டது. விருகம்பாக்கம் தெற்கு தொகுதி தலைவர் பி வேல்முருகன் தலைமையில் செயலாளர் பி அருண்குமார் மற்றும் பொருளாளர் பி ரவி விருகம்பாக்கம் மேற்கு தொகுதி பார்ப்பாக வழங்கப்பட்டது.
முருகன் எங்க பாருங்க, தலைவர் எங்க பாருங்க.
சார் இங்க பாருங்க.
ஓகே நைனா போடு போடு சார், தலைவர் சால்வை போடு. ஏப்பா பாப்பாங்க. பாப்பா சால்வை போடு அண்ணே. நைனா இப்படி பாரு, இங்க பாரு.
அண்ணா அண்ணா கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க.
இதோ நைனா இங்க பாரு, எப்படி திரும்பி பாரு, இங்க பாரு. இல்ல சால்வை போறாங்க, இப்படி பாரு.
போங்க
இல்லங்க. நைனா நைனா அப்படியே நைனா அப்படியே நைனா அண்ணா எங்க பாருங்கப்பா.
கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க ஐயா. தம்பி
ஸ்ரீதர் உன் வட்டம் தானே இது? இல்ல இந்த ஒரு லாஸ்ட் இருந்து அங்க யாரு அங்க யாரு இவரு?
அண்ணா இந்த பக்கம்
போட்டு ஒண்ணு
நம்ம தான் சார். அப்பா இந்த பக்கம் திரும்புப்பா. தலைவரே, மேலே போய் நில்லுங்க, இந்த பக்கம் உள்ள நில்லுங்க. சாரி.
ஒன்றும் பரவாயில்ல.
ஐயனார் பெருமை சங்கம், இனத்தரகரின் ஒற்றுமை, இனத்தரகரின் ஒற்றுமை, இனத்தரகர் தினம், இனத்தரகர்கள் தினம், இனத்தரகர்கள் தினம், இனத்தரகர்கள் தினம், ஐயனார் பெருமை சங்கம், ஐயனார் பெருமை சங்கம், இனத்தரகர்கள் தினம், இனத்தரகர்கள் தினம், ஐயனார் பெருமை சங்கம், வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தரக சங்கம் வாழ்கவே, தரக சங்கம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, ரியல் தொழில் வாழ்கவே, வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தரக சங்கம் வாழ்கவே, தரக சங்கம் வாழ்கவே, ஐயனார் பெருமை சங்கம் வாழ்க, ஐயனார் பெருமை சங்கம் வாழ்க.
ஒரு ஒருத்தரா கொடுங்க சார், ஒரு ஒருத்தரா கொடுங்க சார். அண்ணா.
சங்கம் என்பது சுமார் 60 மாவட்டங்களுக்கு மேலாக மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்பு. அந்த வகையில நம்முடைய தலைவருடைய பிறந்தநாள் விழா என்பது இந்த விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் குறைஞ்சபட்சம் தமிழகம் முழுவதும் 200க்கும் மேற்பட்ட கொடிகள் ஏற்றதுக்கு உண்டான ஆக்கப்பூர்வ பணிகள் நம்முடைய சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் வகையில கடந்த 1ஆம் தேதிக்கு முன்பாக 31ஆம் தேதி முதலே நம்முடைய தலைவருடைய பிறந்தநாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டு வருகின்றோம். அந்த வகையில கடந்த 31ஆம் தேதி நம்முடைய காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக பல இடங்களில் கொடிக்கம்பங்களும் சங்கத்துடைய பெயர் பலகையும் திறக்கப்பட்டது. கடந்த 1ஆம் தேதி தென் சென்னை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக சுமார் 11 இடங்களில் மயிலாப்பூர் தொகுதி, அதே போன்று வேளச்சேரி தொகுதி, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில மிகப்பெரிய அளவுல நம்முடைய தலைவருடைய பிறந்தநாள் விழாவை மிகப்பெரிய அளவுல 11 இடம் கொடிக்கம்பங்கள் ஏற்றப்பட்டு அதே போல பெயர் பலகை திறக்கப்பட்டது. சுமார் 1000 நபர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவு அறுசுவை உணவு பிரியாணி வழங்கப்பட்டது தலைவருடைய திருக்கரங்கள். அதனுடைய எதிர்வழியாக நேற்றைய அதாவது கடந்த 2ஆம் தேதி நம்முடைய சங்கத்தின் சார்பாக திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக ஒரு மிகப்பெரிய அளவில் சுமார் 9 இடங்களில் சங்கத்தினுடைய கொடி கம்பங்கள் ஏற்றப்பட்டு சங்கத்துடைய பெயர் பலகை, நலத்திட்ட உதவிகள், அதே போன்ற இனிப்புகள் வழங்குகின்றது. அதே போல உணவுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நேற்று கடந்த 3ஆம் தேதி வடசென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக மிக சிறப்பான அளவில் சங்கத்தின் கொடிக்கம்பமும் பெயர் பலகையும் திறக்கப்பட்டு நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது. அதே போன்று வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் நேற்று நாள் பொழுது இலவச கண் சிகிச்சை முகாம், ஒரு ஒப்பற்ற தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு நம்முடைய தலைவருக்காக இலவசமாக பொதுமக்களுக்கு கண் சிகிச்சை முகாம், ஒரு அரசியலுக்கு நிகரான ஒரு கட்சிக்கு நிகரான அமைப்பாக நம்ம ஐயனார் பீடிமை சங்கம் திகழ்வதற்கு இதுவே ஒரு சான்று. அந்த வகையில நம்முடைய தலைவருடைய பிறந்தநாள் விழா தொடர்ந்து இந்த ஒரு மாத காலமாக கொண்டாடப்படுவதான முடிவெடுத்த அடிப்படையில் இன்று தென் சென்னை மேற்கு மாவட்டத்தில் 3 நாட்கள் விழாவாக, ஒன்று 4ஆம் தேதி இன்று தென் சென்னை மேற்கு மாவட்டத்துக்கு உட்படுகின்ற விருகம்பாக்கம் தெற்கு தொகுதியின் சார்பாக கொடிக்கம்பங்களும் அதே போல சங்கத்தை பெயர் போல திறக்கப்பட உள்ளது. இதை முடித்த கையோடு இப்ப அடுத்த இடம் சரவணா பவனோட அங்க ஒரு இடம் பாயிண்ட், மூன்றாவதாக நம்ம ரவுண்ட் பில்டிங் ஒரு பாயிண்ட், நான்காவதாக SM பிளாக ஒரு பாயிண்ட். இன்று தெற்கு தொகுதியின் சார்பாக 4 இடங்களை கொடிக்கம்பமும் அதே போல பெயர் பலகையும் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு உணவு, அதாவது பொதுமக்கள் அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. இதை அடுத்து நம்ம சைதாப்பேட்டை தொகுதியிலும் சுமார் 4 இடங்களை நம்ம செய்கின்றோம். இதை அடுத்து நாளை பொழுதுல விருகம்பாக்கம் தொகுதி, மதுரவாயல் தொகுதியிலும் இதே போன்ற கொடிக்கம்பங்களும் அதே போன்று நம்முடைய சங்கத்தை பெயர் பலகையும் நலத்திட்டம் வழங்கப்படுகின்றது. நிறைவு நாளான 6ஆம் தேதி நம்முடைய தென்சென்னை மேற்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மாவட்டத்தினுடைய தலைவர் திரு மகேந்திரன், செயலாளர் திரு சிவகுமார், பொருளாளர் நாகராஜன் மற்றும் தென் சென்னை மேற்கு மாவட்டத்துக்கு உட்படுகின்ற கிளை தொகுதிகளாக இருக்கக்கூடிய விருகம்பாக்கம் வடக்கு, விருகம்பாக்கம் தெற்கு, மதுரவாயல், அதே போன்ற சைதாப்பேட்டை உள்ளடங்கிய நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்போடு நம்முடைய அகில இந்திய தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு மாபெரும் சிக்கன் பிரியாணி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகின்றது. இது நம்முடைய தொடர் நிகழ்ச்சிகள். இந்த வகையில இதே வகையில 6ஆம் தேதி காலையில ஈசிஆர்ல இருக்கின்ற செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பாக ஒரு மிகப்பெரிய அளவில் நம்முடைய கொடி கம்பமும் அதே போன்ற நம்முடைய சங்கத்தின் சார்பாக பல நிகழ்ச்சி இருக்கின்றது. ஆகவே அன்பார்ந்த தோழர்களே, நம்முடைய அமைப்பு ஒரு பலம் பொருந்திய அமைப்பு என்பது இதுவே ஒரு சான்று. அந்த வகையில முதலாவது நிகழ்ச்சியாக நம்முடைய தலைவர் மிகப்பெரிய ஒரு பலத்த கரகோஷத்துடன் நம்முடைய சங்கத்தினுடைய முதலில் பெயர் பலகை திறக்கப்பட உள்ளது. இந்த பெயர் பலகையை நம்முடைய சங்கத்தினுடைய தலைவரின் ஒரு சிறப்புமிக்க ஒரு மனிதராக இருக்கக்கூடிய நம்முடைய மாநில அமைப்பாளர் அவர்களும் அதே போன்று நம்ம சங்கத்தினுடைய ஒரு சிறந்த ஒரு நண்பராக நம்ம சங்கத்தின் ஒரு முக்கியவராக இருக்கக்கூடிய குன்றத்தூர் சரவணன் அவர்களும் இவர்கள் இருவரும் சேர்ந்து நம்முடைய சங்கத்தினுடைய பெயர் பலகையை திறப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படியே உதிரி பூ எல்லாரும் கையிலையும் கொடுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அப்படியே இரு. உதிரி பூ எல்லாரும், உதிரி பூ, உதிரி பூ எங்க இருக்கு?
ஆட்டோ பாருண்ணா.
எடுங்க, எடுங்க, எடுங்க. ஒரு நிமிஷம் இரு. அண்ணா, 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 இரு, இரு, பாலாண்ணா, பாலாண்ணா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு. அப்படியே எல்லாம் அப்படியே சைடுல நவருங்களா?
ரெண்டு பக்கம்
அப்படியே போர்டுக்கு பின்னாடி போங்க எல்லாரும்.
ஐயனார் பீடிமே சங்கம், ஐயனார் பீடிமே சங்கம், வாழ்க வாழ்க வாழ்கவே, தரக சங்கம் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
இல்ல, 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 இல்ல.
ஒற்றுமை வாழ்கவே.
உள்ள பாட்டுங்களா? நோ வேணாம் அண்ணா.
அப்பா வணக்கம். உங்க தலைவருக்கு பிறந்த நாள் இன்று. ஏழை மக்களுக்கு என்னென்ன நலத்திட்ட உதவி பண்ண போறாரு, அதை பத்தி சொல்லுங்க.
இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் லேண்ட் டெவலப்மெண்ட் நிலத்தரகர் நல சங்கத்தின் சார்பாக எங்களுடைய அகில இந்திய தலைவர் வி.என். கண்ணன் டாக்டர் அவர்களுக்கு 9/9/2024 அன்று பிறந்த நாள். அதை முன்னிட்டு இன்று 4/9/2024 அன்று தென் சென்னை தெற்கு வடக்கு பகுதி சார்பாக அன்னதானமும் ஏழை எளிய முதியோர்களுக்கு புடவையும் பள்ளி சிறுவர்களுக்கு புக்கு பேக்கு அனைத்தும் வழங்குகிறார்கள். வேல்முருகன் தலைவர், செயலாளர் அருண், பொருளாளர் ரவி அவர்கள். இவர்கள் முன்னிலையில் இருந்து மாவட்ட சார்பாக நான் நிற்கிறேன். அவங்க வழங்குறாங்க.
ஐயா.
அவருடைய சாதனையை சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். என்னுடைய கைப்படியை நான் வந்து மாவட்ட பொருளாளராக இருக்கேன், தென் சென்னை மாவட்டம் மேற்கு மாவட்டத்தில். என்னுடைய சார்பாக நான் ஒரு 100-130 பேருக்கு உதவி பண்ணிருக்கேன். காரணம் தலைவர் முன்னிலையில் தான். இல்லாதவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, பசங்களுடைய படிப்பு செலவு, அதே மாதிரி சில கர்ம காரியங்கள்லாம் நடக்கும். அதுக்கெல்லாம் போய் எங்களால் முடிஞ்ச 20, 30, 1000 கொடுத்து உதவி பண்ணியிருக்கிறோம். இந்த சங்கம் துவங்கியதுலேருந்து ஆரம்ப காலத்தில் புரோக்கர் அப்படின்னு தான் ஒரு பேர் இருந்தது. அதை வந்து மாற்றி அமைச்சவர் நம்ம வி.என். கண்ணன். அதுக்கு முன்னே வந்து இந்த வியாபாரம் பண்ணிட்டு போய் காசு இருந்தோம்னா தகராறு கொடுக்கறத வாங்கி வந்துடுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ உள்ள நிலவரம் என்னன்னா அவங்கவுங்க வந்து அதிகாரமாக போய் வியாபாரம் பண்ணுறாங்க. வியாபாரத்துடைய டெக்னிக்கை புரிஞ்சுக்கின்னு அந்த வியாபாரத்தில் கமிஷன் வரணுமா போய் கேட்குறாங்க. வரலையா உடனே சங்கத்துக்கு அறிவிக்கிறாங்க. சங்கத்துக்கு மூலியமாக போய் நாங்கள் வாங்கி கொடுப்போம். இதில் ஏடிஎம்கே, டிஎம்கே, காங்கிரஸ், பிஜேபி இவங்கெல்லாம் இதில் தலையிட முடியாது. அவங்களும் பயப்படுவாங்க எங்களுக்கு. காரணம் என்னன்னா எல்லா கட்சிக்காரங்களும் இதில் இருக்காங்க, எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க. அப்படின்னும் போது ஏம்பா எல்லாம் நம்ம கட்சிக்காரங்க, அவங்களுக்கு சேர வேண்டிய கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுப்போம். இந்த கமிஷன் பிரச்சனை இப்போ வி.என். கண்ணன் தலைவர் ஆனதுக்கு அப்புறம் இந்த தரகர் சங்கத்தில் இதுவரையிலும் கமிஷன் பிரச்சனை வராது.
அப்படி விடுங்க வண்டியை.
அப்படி கமிஷன் பிரச்சனை வர மாதிரி இருந்தால் நாங்கள் போய் சங்கத்து சார்பாக போய் அவங்கள்ட்ட நாங்கள் வசூல் பண்ணிடுவோம். ஒன்றும் அடாவடித்தனமான இல்லை, அன்பாக போய் கேட்டு எங்களுடைய அவர் இதுக்கோசமே இந்த சங்கத்தை ஆரம்பிச்சு, ஏன்னா எவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் செய்யும் போதெல்லாம் 2004க்கு முன்னாடி இந்த சங்கத்தில் கமிஷன் வாங்குறதுக்கு ரொம்ப தகராறாக இருந்தது. இப்போலாம் அப்படி கிடையாது. கமிஷன் போய் கேட்ட உடனே அவங்க யோசிக்கிறாங்க, எப்பா அவங்களுக்கு ஒரு சங்கம் இருக்குது, அவங்களுக்கு காசு கொடுக்க கொடுத்துரு அப்படின்றாங்க. அதனால் எங்களுக்கு இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் சரி, தர வேண்டிய போலீஸ் ஸ்டேஷனும் சரி, எங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்குது. எங்களுக்காக அவங்க பாடுபட்டு வாங்கி கொடுப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. இந்த சங்கத்தினுடைய வளர்ச்சிக்கு மேலும் மேலும் புகழை சேர்க்கணும். தெற்கு பகுதி தலைவர் வேல்முருகன், செயலாளர் அருண், ரவி அவர்கள், மாவட்ட துணை செயலாளராக வாசுதேவன் மற்றும் உள்ள நிர்வாகி அனைவருக்கும் இந்த சங்கத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாசுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாத்துக்குமே அப்படியே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே. நிலத்தரகரின் பாதுகாவலர், நிலத்தரகரின் பாதுகாவலர் வி.என். கண்ணன் அவர்கள், நிலத்தரகரின் பாதுகாவலர், நிலத்தரகரின் பாதுகாவலர் வி.என். கண்ணன்.
அப்புறம் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்கவே.
நல்லா ஜோரா சத்தங்க.
நிலத்தரகரின் பாதுகாவலர் வி.என். கண்ணன், நிலத்தரகரின் பாதுகாவலர் வி.என்.
ஆ
கண்ணன், நிலத்தரகரின் பாதுகாவலர் வி.என். கண்ணன்.
ஐநா பிரியம் சங்கம் வாழ்க! ஐநா பிரியம் நிலத்தரகரின் காவலர்.
ஐயா வணக்கம். உங்கள் தலைவருக்கு பிறந்த நாள் இன்றைக்கு. அது விஷயமா என்னென்ன நலத்திட்டங்கள் பண்ணுறீங்க? தொழிலாளர்கள் என்னென்ன நல உதவிகள் பண்ணுறீங்க பாருங்க.
வி.என். ரவி வி.என்.
ஜோரா சொல்லுங்க.
கண்ணன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தொழிலாளர் பாதுகாவலர் அண்ணன் திரு வி.என். கண்ணன், எங்களின் உயிர் மூச்சு, இளைஞர்களின் பாதுகாவலர், நிலத்தரகரின் சங்கத்தின் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெறவுள்ள விருகை வி.என். கண்ணன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு விருகம்பாக்கம் தென் சென்னை மேற்கு மாவட்டம் விருகம்பாக்கம் தெற்கு தொகுதி சார்பாக நிலத்திட்ட உதவிகளை செய்ய இருக்கிறோம். இன்று சுமார் ஒரு 500 பேருக்கு புடவை, வேட்டி, சேலை வழங்க இருக்கிறோம். அன்னதானமும் வழங்க இருக்கிறோம். அதனால் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே இருக்க தொழிலாளர்களுக்கு ஒரு எங்கள் உறுப்பினர்களாக சேர்ந்தார்களாம் நிறைய எங்கே இருக்கிற பிரச்சனையும் கொண்டு வருவார். தலைவர் போராடுற ஒரே ஒரு எண்ணம் என்னன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு சாரா பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு தலைவர் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக போராடிட்டு இருக்காரு. இந்த அமைப்பு சாரா பட்டியலில் சேர்த்துட்டோம்னா, எங்கள் நிலத்தரகர் ஒரு அமைப்பை சேர்ந்துட்டோம்னா அவ்வளோ பெனிஃபிட்டு. எவ்வளோ உறுப்பினர்கள் சேர்க்கை இப்போ எவ்வளோ பேர் உறுப்பினர்கள் சேர விருப்பப்பட்டாலும் என்னை அணுகலாம். நன்றி, வணக்கம்.
எந்த மாவட்டம், உங்கள் பேர் என்னன்னு?
இந்த மாவட்டம் வந்து தென் சென்னை மேற்கு மாவட்டம், விருகை தெற்கு தொகுதி தலைவர் நான். என் பேர் வேல்முருகன். விருகை தெற்கு தொகுதி சார்பாக அன்னதானம் மற்றும் புடவை வேட்டி வழங்கப்படுகிறது.
அப்படியே அப்படியே.
அனைவரும் பலன் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவரும் பலன் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க தமிழகம், வாழ்க ரியல் எஸ்டேட், வாழ்க வளமுடன், வாழ்க VN Kannan.
அப்படியே நேராக நேராக பாருங்கண்ணா.